ஓம் வருணாய நமः. ஜபம் சமர்ப்பிய பிரார்த்திய கங்கா சிந்து சரஸ்வதி யமுனா கோதாவரி நர்மதா கிருஷ்ணா பீமநதி சரயோ ஸ்ரீகண்டகி கோமதி காவேரி கபிலா பிரயாக சரயோ நேத்ராவதி ध्यानया நத்யஸ்ரீகரபாதபங்கஜ பவ குருவந்தவ மங்களம். நமோ மகரவாகாய பாசகஸ்தாகரே நமः. நம பிரச்சேதசேதுभ्यं வருணாய நமோ நமः. வருணாய மா பிரார்த்தனாं சமர்ப்பயாமி. சர்வபுண்ணியாவாதன ஸ்தோத்திரபகரணம் சர்வேभ्यो பிராமணேभ्यो நமः. ஓம் சிவாய தேவதேவாய மகாதேவாய பாமினே ருத்ராய ஸ்தானவேத்ய பராய உக்ராய நமः. பரமேசாய சித்தாய சிவசித்திப்பிரதாயனே திரியம்பகேசாய தசாந்தாய நமः. சிவாய தேவதேவாய மகாதேவாய பாமினே ருத்ராய ஸ்தானவேத்ய பராய உக்ராய நமः. பரமேசாய சித்தாய சிவசித்திப்பிரதாயனே திரியம்பகேசாய தசாந்தாய நமः. சிவாய தேவதேவாய மகாதேவாய பாமினே ருத்ராய ஸ்தானவேத்ய பராய உக்ராய நமः. பரமேசாய சித்தாய சிவசித்திப்பிரதாயனே திரியம்பகேசாய தசாந்தாய நமः. ஓங்காரம் சம்யுக்தம் மிருத்யுஞ்சாய யோகினாः காமம் மோக்ஷதேவ ஓங்காராய நமோ நமः. நமந்திரயோ தேவானந்த சிவசாங்கராः நராணம் தேவேஷம் நகாராய நமோ நமः. மகாதேவ மகாத்மா மகாத்யானபராயணம் மகாபாபகம் தேவ மகாராய நமோ நமः. சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுகிரககாரகம் சிவமேகம் நித்யம் சிகாராய நமோ நமः. நாகலிங்கபோதஸ்ய வாசுகி கண்டபூஷணம் ஆமேசகிரம் தேவம் மகாராய நமோ நமः. यत्र यत्र स्थितो देवा तत्र व्यापिकेश्वर लोको सर्वदेवानां विकाराय नमो नमः. गङ्गे यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु. ॐ तच्छय्योरापणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये देवी देवी स्वस्तिरस्तुनाः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं सन्नो अस्तु द्विपदे संजदुत्पदे. ॐ शान्ति शान्ति शान्तिः. करुणाय मासकारामेश्वरं ब्रह्मणः.
अस्माकं तीर्थादिमन्त्रं यथास्थानं दण्डापयामि। शोभनार्थे क्षेमाय पुनः कमलागज वर्णपुष्पजलेन सर्वत्रं सम्प्रोक्ष्य प्राची नमः, प्रतीची नमः, दक्षिणाय नमः, उदीची नमः, ऊर्ध्वाय नमः, अधराय नमः, सर्वत्रं सम्प्रोक्ष्य। संप्रोक्ष्य वीक्षण प्रोक्षदानं अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, विराग्याय विशुद्ध्याय नमः, सोपरि पञ्चाङ्गपुस्तकदेवतासनाय नमः, पञ्चाङ्गपुस्तकदेवतामूर्तये नमः, पञ्चाङ्गपुस्तकदेवताभ्यो नमः। चतुर्भुजां श्वेतवर्णं तदेव च अक्षमालां अभयवरदं देवकन्यकावामहस्ते सर्वे भक्तसमायुक्तां सरस्वतीं प्रपूजयेत्। सर्वलक्षणसंयुक्तां सरस्वतीं प्रपूजयेत्। पञ्चाङ्गपुस्तकदेवताभ्यो नमः। आवाह्य आवाहनस्थापन सन्निधान संयोजन दिग्बन्धन अवबन्धन श्वेतपात्रे पुस्तकमुद्रां परिकल्प्य स्वागतार्थं दत्त्वा पुस्तकदेवताभ्यो नमः, पञ्चाङ्गदेवताभ्यो नमः, धूपदीपनैवेद्य उपचारान् विधाय।
அன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் முழுமுதற் கடவுள் செல்வ விநாயகப் பெருமானுடைய திருவருளாலும் சொர்ணவள்ளி உடனாகிய சொர்ணகாமேஸ்வர பெருமானுடைய திருவருளாலும் இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாளாகும். தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்வார்கள். தமிழ் வருஷங்கள் மொத்தம் 60 வருஷம். பிரபவன்னு ஆரம்பிக்கும், அக்ஷயன்னு முடியும். அதுக்கு இடையில 60 வருஷங்கள் இருக்கிறது. இப்போ இதுவரைக்கும் நடந்த வருஷத்துக்கு, நேற்றோட முடிந்த வருஷத்துக்கு பெயர் குரோதின்னு பெயர். இப்போ இன்னைக்கு பிறந்திருக்கின்ற வருஷத்திற்கு பெயர் விசுவாவசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விசுவாவசு வருஷம் வந்து 39வது வருஷமாகும். பிரபவன்னு ஆரம்பிக்கிறதுல இருந்து அக்ஷய முடிய 60 வருஷங்கள், திருப்பி மறுபடியும் பிரபவன்னு ஆரம்பிக்கும். ஆனால் ஆங்கில வருஷம் வந்து 2025 நடக்குது, 26 27ன்னு கூடிட்டே போகும். ஆனால் இந்த தமிழ் வருஷம் வந்து அப்படி கிடையாது. 60 வருஷம் தான் மொத்தமே. இந்த 60 வருஷத்துல இப்ப இன்னைக்கு பிறந்திருக்கின்ற வருஷத்திற்கு பெயர் விசுவாவசு என்று பெயர். இந்த வருஷம் வந்து 39வது வருஷமாகும். இந்த 39வது வருஷமான விசுவாவசு வருஷம் வந்து இன்னைக்கு விடிய காலையில நமது இந்திய நேரப்படி 2:38க்கு பிறந்துள்ளது. இன்னைக்கு விடிய காலத்துல, அதாவது நேற்று கணக்கு, நேற்று ராத்திரி பின்னிரவுன்னு சொல்லலாம். நேற்றுக்கு பின்னிரவு, இன்னைக்கு காலையில் ஆங்கில முறைப்படி அதிகாலை 2:38க்கு சுவாதி நட்சத்திரத்துல இந்த விசுவாவசு வருஷம் என்று சொல்லக்கூடிய புதிய வருடமானது தோன்றியுள்ளது. சுவாதி நட்சத்திரத்திற்கே ஒரு சிறப்பு உண்டு. 27 நட்சத்திரங்கள்ல முக்கியமான நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருஷம் மலர்ந்தது வந்து எல்லாருக்குமே நல்ல நன்மைகள் பிறக்கும் என்பது சாஸ்திரங்கள். இந்த ஆரம்ப தினத்தன்று எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்லையும் ஆரம்பம் நன்னா இருந்தா தான் முடிவு நன்னா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த முதல் வருஷம் ஆரம்ப தினத்தன்று எல்லாரும் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகள்லாம் பண்ணி இந்த பஞ்சாங்கம் படிக்கிறதுன்னு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த வருஷத்துக்கு யார் ராஜா, யார் மந்திரி, எந்தெந்த ராசிக்கு கந்தாய பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு அதை காதில் கேட்டோம்னா ரொம்ப புண்ணியம்ங்கிறது சாஸ்திரம். அந்த வருஷ ஆரம்ப தினத்தன்று அதை காதிலே நாம் கேட்டோம் என்றால் நமக்கு அந்த வருடமானது நல்ல வருடமாக அமையும், ரொம்ப புண்ணியம் என்பது சாஸ்திரங்கள். அதே போல இந்த விசுவாவசு வருஷமானது வெண்பா பாட்டு வந்து விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் மாடு பலிக்கும், சிசுநாசம் மற்றையதோ வாழ்வார் கண் மாதவன் கண் மீளுமே, உற்றுலகில் நல்ல மழை உண்டு அப்படிங்கிறது இந்த வெண்பா பாட்டாகும். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த விசுவாவசு வருஷத்துல வந்து விவசாயம் வந்து நல்லா செழிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மகசூல்லாம் நிறைய கிடைக்கும்னு வருது. பசுக்கள் காளை மாடுகள்லாம் மற்ற கால்நடைகள், அதாவது மாடு சம்பந்தப்பட்ட கால்நடைகள், விலங்குகள் எல்லாமே நிறைய அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சிறிய குழந்தைகளுக்கு வியாதிகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் சிசுநாசம்னு சொல்றது. குழந்தைகளுக்கு வியாதி வந்து இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாட்டு மக்கள்லாம் சுகமா சந்தோஷமா வாழ்வாங்களாம். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள், தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிக்ஷமானது உண்டாகும் அப்படிங்கிறது இந்த வெண்பாவினுடைய அர்த்தமாகும். இன்னைக்கு இந்த புதிய வருஷமானது தோன்றியுள்ளது, விசுவாவசு வருஷம் என்று. இந்த விசுவாவசு வருஷத்துல ராஜா யார் அப்படின்னா நவகிரகங்கள்ல பிரதான கிரகமான சூரியன். சூரியன் தான் இந்த வருஷத்துக்கு வந்து ராஜா. மந்திரி வந்து சந்திரன், அர்க்காதிபதி வந்து சூரியன், மேகாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி குரு, சேனாதிபதி சூரியன், ரசாதிபதி சனி, தானியாதிபதி செவ்வாய், நிராசாதிபதி புதன், பசு நாயக்கர் கோபாலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்துக்கு வந்து சூரியன் தான் ராஜா. அதனால நமக்கு எல்லாருமே வந்து காலையில எழுந்திருந்தோம்னா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது எல்லாருக்குமே பழக்கத்துல இருக்கும். அப்ப கிழக்கு முகமா காலையில குளிச்சுட்டு சூரியனை வழிபாடு பண்ணாலே இந்த வருஷ ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினாலே, ஆசீர்வாதத்தினாலே நமக்கு நல்ல இந்த வருஷமானது செழிப்பமாக நன்றாக அமையும் என்பது சாஸ்திரங்கள். வருஷத்துல இந்த ஒவ்வொரு ராசிக்கும் கந்தாய பலன்கள்னு இருக்கு. இப்ப முதல்ல மேஷராசி எடுத்துட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம், இதெல்லாம் வந்து மேஷராசின்னு பேர். இந்த மேஷராசிக்கு என்ன அப்படின்னா இந்த ஆண்டு ஆதாயம் வந்து 2, விரயம் வந்து 14ன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ரிஷபராசி அடுத்து. இந்த ரிஷபராசிக்கு கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் சேர்ந்தது ரிஷபராசி ஆகும். இந்த ரிஷபராசிக்கு 11 ஆதாயம், விரயம் வந்து 5. அதுக்கப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் வரைக்கும் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு வந்து ஆதாயம் 14, விரயம் வந்து 2. அதுக்கப்புறம் கடகராசி. கடகராசிக்கு வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் சேர்ந்தது கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் வந்து 14, விரயம் வந்து 8. அதுக்கப்புறம் சிம்மராசி. சிம்மராசி வந்து மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் சேர்ந்தது சிம்மராசியாகும். இந்த சிம்மராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 11, விரயமும் 11 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கன்னிராசி.
கன்னி ராசிக்கு வந்து உத்தரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் சேர்ந்தது கன்னி ராசியாகும். இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 14, விரயம் வந்து 2. அதுக்கடுத்து துலா ராசி. துலா ராசிக்கு சித்திரை 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் சேர்ந்தது துலா ராசி. இந்த துலா ராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் வந்து 11, விரயம் வந்து 5. அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை சேர்ந்தது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 2, விரயம் வந்து 14. அதுக்கப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசி வந்து உத்திராடம் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், இது வந்து தனுசு ராசி ஆகும். இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 5, விரயமும் 5. அதுக்கப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு வந்து உத்திராடம் 5ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் சேர்ந்தது மகர ராசி ஆகும். இந்த மகர ராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 8, விரயம் வந்து 14. அதுக்கப்புறம் கும்பராசி. கும்பராசியில வந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் சேர்ந்தது கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 8, விரயம் வந்து 14. அதுக்கு அடுத்த ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி சேர்ந்தது மீனராசி ஆகும். இந்த மீனராசிக்கு இந்த ஆண்டு ஆதாயம் 5, விரயமும் 5, சமமா இருக்கு. அதனால இந்த 12 ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, விருச்சிக ராசி, அதுபோல மகர ராசி, கும்பராசி, இந்த 4 ராசிக்கு ஆதாயத்தை விட விரயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. மற்ற ராசிக்கெல்லாம் பரவாயில்ல. ஆனா டோட்டலா எல்லாத்தையும் மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா ஆதாயம் வந்து 65 வருது எல்லா 12 ராசிக்கும் சேர்த்து. விரயம் வந்து 59 தான் இருக்கு. இப்போ 59னா 6 பாயிண்ட் வந்து கூட இருக்கு ஆதாயத்துல. அதனால பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா விரயத்தை விட ஆதாயம் இந்த ஆண்டு நன்மையாக இருப்பதினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரங்கள். அதே போல இந்த ஆண்டு பொன்னேர் ஏர் கூட்டுறதுக்கு வந்து சித்திரை மாதம் 5ஆம் தேதி 18/4/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏர் பூட்டலாம். காலையில் 6 to 7க்குள்ள.
அன்னைக்கு வந்து மேற்க சூலம் வெள்ளிக்கிழமை, அதனால அதை பார்த்துட்டு கிழக்கு முகமா ஏற கூட்டுறது உத்தமம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சித்திரை 12 இருக்கு. 12 25/4/2025 வெள்ளிக்கிழமை தான். அதுவும் காலையில 6 to 7:30 தான். அன்னைக்கு மேற்க சூலம், மேற்க சூலம் மேற்க பார்க்காம கிழக்கு முகமா இந்த 6 to 7:30க்குள்ள பொன்னேர் கூட்டுறது உத்தமம். அதுக்கப்புறம் 17ஆம் தேதி சித்திரை 17 30/4/2025 புதன்கிழமை, அன்னைக்கு திருதிய ரோகிணி நட்சத்திரம். அன்னைக்கும் காலையில புதன்கிழமையா இருக்கிறதுனால 6ல இருந்து 7:25க்குள்ள அன்னைக்கு வந்து வடக்க சூலம், வடக்கு முகமா இல்லாம மற்ற முகமா ஏர் கூட்டுறது உத்தமம். அதுக்கப்புறம் 26 சித்திரை 26ஆம் தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமை துவாதசி அஸ்த நட்சத்திரம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். அன்னைக்கு காலையில 6 to 8:30க்குள்ள கூட்டலாம். அன்னைக்கு மேற்க சூழனால கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ ஏர் கூட்டுறது உத்தமம் என்பது சாஸ்திரங்கள். இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம்னு சொல்றது. இந்த 5 தான் பஞ்சாங்கத்துல சேர்ந்தது. இப்ப நம்ம சரீரம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு அங்கம் இருக்கு. இப்ப கையினா ஒரு அங்கம், கால ஒரு அங்கம், இடுப்பு ஒரு அங்கம், முதுகு ஒரு அங்கம்னு சொல்லலாம். இது எல்லாம் சேர்ந்தது தான் உடம்புன்னு சொல்றது. அதே போல இந்த பஞ்சாங்கங்கிறது திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாம் சேர்ந்தது தான் வாரம். இது 5 சேர்ந்தது தான் அந்த பஞ்சாங்கம். இப்போ ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு காரியம் பண்றோம்னா நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான்னு ஒரு பழமொழி. அதனாலதான் அந்த பஞ்சாங்கம்லாம் பார்க்கறது. நல்ல நாள்ல நல்ல நட்சத்திரத்துல நல்ல திதியில பண்ணோம் அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து சுபமா நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனாலதான் அந்த காலத்திலேயே நம்ம ஜோதிட சாஸ்திர ரீதியாக இந்த பஞ்சாங்கம்லாம் முன்னாடியே கணிச்சு இந்த நல்ல நாள்ல பார்த்து செய்யறது. அதுல திதிஸ்து சிரயமாப்னோதி, திதி நல்ல திதியில பார்த்து நல்ல காரியங்கள் பண்ணோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்குமா. திதித்து சிரயமாப்னோதி வாரம் ஆயுஷ்ய வர்த்தனம். வாரங்கிறது கிழமை. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் 7 நாட்கள். நல்ல கிழமையில நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆயுஷ்ய வர்த்தனம், நல்ல ஆயுள் கிடைக்குமா. நட்சத்திராது ஹரதே பாவம். நல்ல நட்சத்திரத்துல என்னென்ன காரியம் பண்ணணுமோ அதை நல்ல நட்சத்திரத்துல பண்ணோம் அப்படின்னம்னா பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகுமா. நட்சத்திராது ஹரதே பாவம். யோகா ரோக நிவாசனம். நல்ல யோகத்துல நம்ம காரியம் பண்ணோம் அப்படின்னா ரோகம்னா வியாதி, வியாதிகள்லாம் நமக்கு வராதுங்கிறார். யோகா ரோக நிவாசனம்.
கரணம் காரணம் செய்வ, நல்ல கரணத்துல பண்ணோம்னா காரிய சித்தி, நம்ம என்ன பண்றோமோ அந்த காரியம் வந்து சித்தி ஆகுமா. பஞ்சாங்க பலமஸ்ருதே, இதான் வந்து பஞ்சாங்க படனத்துல ஆரம்ப ஸ்லோகம். திதி நல்ல திதியா இருந்தா என்ன பலன் நமக்கு கிடைக்கிறது, வாரம் கிழமை என்ன நல்ல கிழமையா இருந்தா என்ன பலன் கிடைக்கிறது, நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா இருந்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது, யோகம் நல்ல யோகமா இருந்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது, கரணம் நல்ல கரணமா இருந்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லியிருக்காங்க. இது அஞ்சும் சேர்ந்ததுதான் இந்த பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்றது. பஞ்சாங்கம் அஞ்சு விதமான அங்கங்கள் சேர்ந்ததுதான் இந்த பஞ்சாங்கம். அப்படிப்பட்ட அந்த பஞ்சாங்கத்தை இந்த வருஷ முதல் நாளிலே சொல்கின்ற சொற்களை காதிலே கேட்டோம் என்றால் பகவானுடைய திருவருளால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரங்கள். பொதுவாக அந்த 12 ராசிக்கு கந்தாய பலன், அதாவது ஆதாயம் விரயத்தை சொல்லியிருக்கு. அவாவா ராசிப்படி இப்ப என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு சில இதெல்லாம் இருக்கும். இது வந்து பொது